மீனராசிக்காரவங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுமையான சிந்தனைக்கு சொந்த சொந்தக்காரவங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே தோள் கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் மீனராசிக்கு இருக்குது. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாமே மீனராசிக்காரவங்க இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க அப்படின்னு தான் நினச்சிட்டே இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரவங்க உங்ககிட்ட வருவாங்க, உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செய்வீங்க. மீனராசிக்காரவங்க வாழ்க்கையில் தினந்தோறும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்த்தா விடிஞ்சு எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாக தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம்? நான் யாருக்குமே கெடுதல் கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு தான் நிறைய மீனராசிக்காரவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும். கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி தான் நிலைமையில தான் நிறைய நபர்கள் மீனராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு மட்டும் உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உயிர் வாழ்கிறதுக்கே பிடிக்கல, வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிகிட்டு போயிடு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்ருக்கேன், வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யவே வந்து ஒவ்வொரு தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சுன்னு உங்களுடைய வேலையில் குறிக்கோளாக இருக்கீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். இனி வரக்கூடிய கா நாட்களில் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது. கெட்ட விஷயத்தை எல்லாமே மறந்துருங்க. மீனராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இனி வரக்கூடிய நாட்களில் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முதல் மாற்றமே கடந்த காலகட்டத்தில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் மீனராசிக்காரவங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் ஏற்றுப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுமையாக மாறப்போகுது. இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்தில் உங்களுக்கு குரு பகவானுடைய முழு பலன்களுமே கிடைக்கிறதுனால மீனராசிக்காரவங்க உங்களுடைய சொந்த அதிபதி தான், அதனால் முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலம் நல்ல ஒரு பொ பொருளாதார முன்னேற்றத்திற்கு மீனராசிக்காரவங்க மாற போகிறீங்க. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு இருந்தீங்களோ, வருத்தப்பட்டு இருந்தீங்களோ, அது அனைத்தும் பெறக்கூடிய வாய்ப்பு பார்க்கப்படுது. குரு பகவானுடைய நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு இருந்தீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் ஒரு ஐடி ப்ரைவேட் ஜாப்போ அல்லது வந்து கவர்மெண்ட் ஜாப்போ வந்து அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக வந்து இழுத்தடிச்சிட்டு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு தீர்ப்பு வரும், உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவோ அல்லது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் வாய்ப்பு அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை தேடி வரும். ராகுவினால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் சரி, இல்லை வாழ்க்கையிலையும் சரி தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவு முழுவதுமே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கடந்த காலகட்டங்களில் வேலை செஞ்சுருப்பீங்க. அப்படி வேலை செஞ்ச உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்குமே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சம்பள உதவி, ப உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதிகாரிகளோட ஆதரவும் கிடைக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயர்வுக்கு வரப்போகுது. பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் உள்ள நெருக்கடிகள் விலகும். அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். தெய்வம் சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். புதிய நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்களுக்கு புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நிச்சயம் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் திருமண நிலையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். ஆண்கள் ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வரைக்குமே வந்து திருமணம் அமையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அக்கம் பக்கம் சொந்தக்காரவங்க ஏதாவது நிறைய பிரச்சனையை சந்திக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது அமையும். துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா, மறுமணம் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கீங்களா? ஊர்க்காரவங்க தப்பாக நினச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிறீங்களா? அப்படின்னா நிறைய பேர் வந்து யோசிக்காமல் இந்த திருமணத்தை தள்ளி போட்டுட்ருக்கீங்க. பொருளாதார சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சொசைட்டியில் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக சர்வை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மறுவாழ்க்கை அப்படிங்கிறது வந்து மீனராசி நேயர்களுக்கு நல்லபடியாக வந்து அமையும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, போகாத கோவில் இல்லைன்னு நினச்சிட்ருக்கிறவங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியறதுக்குள்ளே உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமாக கடைசியாக இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரவங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ, லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் வந்து உங்களுக்கு காதலுக்கும் தடையாக இருந்திருக்கும். வசதி இல்லை, படிக்கலை, ஏதோ ஒன்று ரீசனாக சொல்லி வரக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு காதலை கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லுங்கள். பெற்றோர்களே முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியங்களையும் எளிமையாக வந்து செய்வீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்படியாகவும் வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நினச்சி வீட்டில் இருக்கக்கூடியவங்க வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, கிரகப்பிரவேச நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது ரெட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு மீனராசிக்காரவங்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா கடன் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்க இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. கடன் இல்லாத நபர்களாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, கடனோடு தான் இருப்பாங்க. எப்படியாவது இதை அடைச்சிடணும் சாமின்னு நீங்கள் வாழ்க்கையில் எதுவுமே வந்து அடைக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிகிறதுக்குள்ளே கடனை கட்டி முடிச்சிருவீங்க. பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி கிடைக்கும். உங்களுடைய சொந்தக்கார நண்பர்கள் என்னடா நம்ம கூடவே கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. நண்பர்கள் சொந்தக்காரவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களை அழிக்கவும் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு தவறான நண்பர்களுடைய நட்பை கண்டிப்பாக வந்து இவங்க கிட்டேருந்து நீங்கள் விலகி இருக்கணும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறி உங்களை அழிக்க நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவர்களிடமிருந்து தவிர்த்து இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.